Hi friends, welcome to Bala's kitchen. இன்றைக்கி பாலாஸ் கிச்சனில் கோதுமை ரவை பாயசம். அதுக்கு கோதுமை ரவையை நான் வேக வச்சு வச்சுருக்கேன். இந்த பெரிய ரவை இருக்கும் இல்லையா, சாப்பாட்டு ரவைன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த ரவை ஒரு கரண்டி, ஒரு குழி கரண்டி, பெரிய கரண்டி எடுத்து ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு, ஒரு கரண்டி ரவை அப்படின்னா நாலு கரண்டி தண்ணி வேணும். அதுக்கு வந்து நீங்கள் கப்பில் கூட எடுத்துக்கலாம். அதுக்கு நான் மூணு கரண்டி தண்ணி, ஒரு கரண்டி பாலை விட்டு வேக வச்சு வச்சுருக்கேன். சர்க்கரை பார்த்திங்கன்னா ரெண்டு கரண்டி சர்க்கரை, ஒன்றுக்கு ரெண்டு. இது என்னன்னு பார்த்திங்கன்னா முந்திரி அஞ்சு முந்திரி அஞ்சு பாதாம், கால் ஸ்பூன் கசகசாவை நான் பாலில் கொதிக்கிற பால், சுடு பால் இருக்கும் இல்லையா, அதில் நான் ஊற வச்சு வச்சுருக்கேன். ஒரு இதுவும் ஒரு அரை மணி நேரமாக ஊறிடுச்சு. முந்திரியெல்லாம் நம்ம அரைச்சி விட போகிறோம். அதனால் நான் தாளிக்கிறதுக்காக தேங்காய் வந்து இப்படி பல்லு பல்லாக கீத்தி வச்சுருக்கேன். எப்படி முந்திரியை நெய்யில் வறுத்து போடுவோமோ அதே மாதிரி தேங்காவை நெய்யில் வறுத்து சேர்த்துக்கலாம். இது ஆப்ஷனல், வேணும்னா சேர்த்துக்கலாம். நான் முந்திரி அரைச்சி விடுறதுனால நான் தேங்காய் சேர்க்குறேன். நீங்கள் தேங்காய் கூட அரைச்சி விடலாம். நான் இன்றைக்கி முந்திரி அரைச்சி விட போகிறேன். முந்திரி, பாதாம், கசகசா. இப்போ நாம் இதை அரைச்சிக்கலாம். இது வெந்தது தான். இதை நாம் ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு பார்க்கலாம். நான் வேக வச்சுருந்த ரவையும் சர்க்கரையும் சேர்த்துட்டேன். நம்ம சாதம் எப்படி வேக வைப்போமோ அந்த மாதிரி இந்த ரவையை வேக வைக்கணும். ஏன்னா இது பெரிய ரவை இல்லையா, அதனால் சாதம் வேகிற அளவுக்கு அந்த டைம் எடுக்கும் இந்த ரவை வேகிறதுக்கு. இங்கே நான் கொடுத்துருந்த பாதாம், முந்திரி, கசகசாவை அரைச்சி வச்சிட்டேன். இதில் நம்ம சர்க்கரை கரைஞ்சால் போதும். நம்ம இதை விட்டுட்டு ஆஃப் பண்ணிவிட்டு ஏலக்காய் பொடி நான் மறந்துட்டேன், ஏலக்காய் பொடி மேலே சேர்த்துட்டு பால் வேணால் நம்ம சேர்த்துக்கலாம். நான் அரைச்ச விழுதை சேர்த்துட்டேன். இது லைட்டாக ஒரு கொதி வரட்டும். வந்தவுடனே நம்ம ஏலக்காய் பொடியை சேர்த்துக்கலாம். நான் இங்கே காய்ச்சி ஆற வச்ச பால் வச்சுருக்கேன், அதை நான் சேர்த்துக்க போகிறேன் ஒரு கிளாஸு. நீங்கள் வந்து பால் சூடாக இருந்தால் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு பாலை சேர்த்துக்கலாம். இது வந்து ஆறின பால், அதனால் நான் இதில் சேர்த்துக்கிறேன். நம்ம பாயசம் கொதிச்சுடுச்சு, நான் ஆஃப் பண்ணிக்கிறேன். மேலே நாம் ஏலக்காய் பொடியை சேர்த்துக்கலாம். இங்கே நான் தேங்காயை நெய்யில் வறுத்துட்ருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இன்றைக்கி ஆடி வெள்ளிக்கிழமை அம்பாளுக்கு ரொம்ப விசேஷம் கோதுமை ரவை பாயசம், அதனால தான் பண்ணுறோம். நான் அந்த தேங்காயை வறுத்து சேர்த்துட்டேன். நம்மளோட கோதுமை ரவை பாயசம் தயார். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஆடி அமாவாசை வரும், ஆடி வெள்ளிக்கிழமை, அப்புறம் நிறைய ஆடி மாதம் பண்டிகை வரும். ஒரு நாளைக்கு இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you friends. Om Sairam.